தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் பொது காலத்தின் இருபத்தைந்தாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இருபத்தைந்தாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் எல்லோரும் நேர்மை உள்ளம் கொண்டவர்களாக ஆண்டவருடைய வழியிலே செல்வோம். நேர்மை உள்ளம் கொண்டவர்களாக நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். நாங்கள் விண்ணப்பங்களோடு வேண்டுதல்களோடு ஆண்டவரிடம் செல்லுகின்றோம். ஆனால் எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் ஆய்ந்தறிவதில்லை. உள்ளத்திலே நாங்கள் எப்படியான எண்ணங்கள் வைத்திருக்கின்றோம், எப்படியான சிந்தனைகளோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்றோம் என்பதை மறந்துவிட்டு இந்த விண்ணப்பங்கள் தேவைகளை நாங்கள் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். இது இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் தீமோத்தேயுக்கு எழுதிய முதலாவது திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே முதலாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். பாருங்கள், அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். எங்களுடைய சுயநல போக்கை நாங்கள் களைந்து விட்டு பிறர் அன்போடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வர வேண்டும். நாங்கள் சுயநலவாதிகளாக அல்லாமல் நேர்மையான உள்ளத்தோடு பிறர் சிநேகத்தோடு அயலவர்களையும் அன்பு செய்து வாழும் உள்ளங்களாக எங்களை நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய உள்ளத்தை ஒவ்வொரு நாளும் ஆய்ந்தறிய வேண்டும். நான் என்ற வார்த்தையின் மூலம் என்னுடைய சுயநலத்தை நான் களைய வேண்டும். நாங்கள் என்ற வார்த்தைகளின் மூலமாக நாங்கள் பிறர் அன்போடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். நாங்கள் பல வேளைகளிலே பல நேரங்களிலே ஆண்டவரிடம் செல்லுகின்றோம். எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், ஆண்டவரை நான் உயர வேண்டும், ஆண்டவரை நான் நன்றாக வாழ வேண்டும், ஆண்டவரை நான் நன்றாக படிக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலே நான் உயர்ந்து கொண்டே போக வேண்டும், ஆண்டவரே எனக்கு வேண்டியவற்றை தாரும், எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, இந்த துன்பம் இருக்கு, வேதனை இருக்கு, இவைகளை எனக்கு பெற்று தாரும் என்று சொல்லி சுயநல போக்கோடு எனக்கு எனக்கு என்று சொல்லி நான் நான் என்று சொல்லித்தான் நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் மற்றவர்களுக்காக மன்றாட முன்வருகின்ற பொழுது, மற்றவருடைய தேவைகளுக்காக நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது, மற்றவருடைய விருப்பங்களை அறிந்து அவருடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் முழுமையாக ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக எங்களுடைய பணிகளையும் எங்களுடைய செயற்பாடுகளையும் எங்களுடைய தேவைகளையும் நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது ஆண்டவர் என்னை கண்ணோக்குவார், என்னுடைய வழிகளை செம்மையாக்குவார், என்னை தன்னுடைய பாதையிலே அழைத்துச் செல்லுவார். இதிலிருந்து நாங்கள் ஒரு பொழுதும் விலகிவிடக்கூடாது. புறப்படுவோம், பிறர் அன்போடு புறப்படுவோம், புறப்படுவோம். அயலவர்களை உற்று நோக்கிய பயணத்திலே நாங்கள் புறப்படுவோம், புறப்படுவோம். எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற நிலைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ புறப்பட வேண்டும். நற்செய்தியின் மூலமாக ஆண்டவர் நாங்கள் எல்லோருமே நேர்மை உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து நற்செய்தியிலே அந்த உவமையிலே இவ்வாறு சொல்லுகின்றார்: நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள், அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறவினங்களில் ஏற்றுக்கொள்ளுவார்கள். மிக சிறியவற்றில் நம்பத் தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத் தகுந்தவராய் இருப்பார். மிக சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராய் இருப்பார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செய்கின்ற சிறு சிறு காரியங்களிலும், சிறு சிறு பொறுப்புகளிலும், சிறு சிறு கடமைகளிலும், சிறு சிறு சேவைகளிலும் நாங்கள் கடமை உணர்வோடும் கண்ணியத்தோடும் கட்டுப்பாட்டோடும் எங்களுடைய சேவைகளை நாங்கள் செய்ய முன்வர வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? நாங்கள் ஒருவருக்கு முன்னால் ஒரு செயற்பாடும், மற்றவருக்கு பின்னால் என்ன ஒரு செயற்பாடும், ஒருவர் எங்களை காணும் பொழுது நேர்மையோடு செயற்படுபவர்கள் போலும், எங்களை பார்க்காமல் இருக்கின்ற பொழுது நேர்மையற்றவர்களாக செயற்படுபவர்களாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தேவை நேர்மையான உள்ளம் தேவை, தேவை உண்மையான உள்ளம் தேவை, தேவை நீதியான வாழ்வு தேவை, நீதி நேர்மையான உள்ளம் தேவை. இவைகளோடு தான் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? பட்டத்துக்காக, பதவிக்காக, உயர்வுக்காக, பணத்துக்காக, சொத்துக்காக, சுகத்துக்காக என்ன செய்கின்றோம்? எங்களை நாங்கள் நேர்மை அற்றவர்களாக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ளுகின்றோம். பொய் சொல்லுகின்றோம், ஏமாற்றுகின்றோம், மற்றவர்களை உதறி தள்ளுகின்றோம், வேண்டாம் என்று மற்றவர்களை உதறி போடுகின்றோம், மனிதத்தை மதிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். போற்றி புகழ வேண்டிய மனித உள்ளங்களை நாங்கள் தேவையற்ற வகையிலே பயன்படுத்தி அவருடைய வாழ்க்கையை சீர்குலைப்பவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஏன் இந்த நிலை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது பட்டத்துக்கும் பதவிக்கும் பணத்துக்கும் சொத்துக்கும் சுகத்துக்கும் எங்களை நாங்கள் ஈடு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலிருந்து எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு எவை எவை விருப்பமோ அவைகளோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும். எவை விருப்பமற்றவையோ அவைகளை நாங்கள் விட்டு விட்டு ஆண்டவருக்கேற்ற உரிய வாழ்க்கையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இந்த சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? எல்லோரையும் ஏமாற்றுபவர்கள் இன்று வெளிக்கொணரப்படுகிறார்கள். எல்லோரையும் பொய் சொல்லி தங்களுடைய ஆட்சிக்குட்படுத்தி தங்களுடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக ஒருவரை ஒருவர் பயன்படுத்தி நேர்மையற்ற தனத்திலே வாழ்ந்து நேர்மை உள்ளவர்கள் போல் தங்களை காட்டிக்கொண்டு, உண்மையற்ற தனத்திலே வாழ்ந்து உண்மை உள்ளவர்கள் போல் தங்களை காட்டிக்கொண்டு கபட நாடகம் ஆடிக்கொண்டு வாழ்பவர்களின் நிலை என்னாகின்றது என்பதை நாங்களே கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவேதான் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அழகிய வாழ்க்கை, நேர்மையோடும் நீதியோடும் உண்மையோடும் வாழப்பட வேண்டிய வாழ்க்கை, இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எங்களுடைய குடும்பத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, நாட்டிலும் சரி, ஏன் இந்த உலகத்திலும் சரி, ஒருவர் ஒருவருக்கு பிரமாணிக்கமாக இருந்து நேர்மையான உள்ளத்தோடும் உண்மை நிறைந்த வாழ்வோடும் அநீதிகளற்ற அக்கிரமங்களற்ற வாழ்க்கையை உதறி தள்ளிவிட்டு உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் குரல் கொடுத்து நாங்கள் வாழ வேண்டும். எத்தனையோ உள்ளங்கள் இன்று பரதவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீதி எங்கே, நேர்மை எங்கே, உண்மை எங்கே என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சமாதானம் இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அமைதி இல்லாமல் உழைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே நானும் நீங்களும் உண்மைக்கு சாட்சியம் பகர, நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க, உண்மையை நிலைநாட்ட, நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் நீதிக்கும் எங்களை முழுமையாக விட்டு கொடுத்து நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்குரிய உரிமையான உள்ளத்தோடு இறைவனுக்குரிய பாதையிலே செல்ல நாங்கள் பயணமாக வேண்டும். அநீதியை விட்டறிவோம், பொய்மையை களைந்திடுவோம், ஏமாற்று வாழ்க்கையை விட்டுவிட்டு ஒவ்வொருவரும் எல்லோரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற நிலையிலே ஒவ்வொருவரையும் எங்களுடைய கைகளிலே இணைத்துக் கொண்டு ஆண்டவருடைய உண்மை நிறைந்த பாதையிலே, நேர்மை நிறைந்த பாதையிலே, நீதி நிறைந்த பாதையிலே நாங்கள் செல்ல ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே, நீதியின் பாதையிலே, அன்பின் பாதையிலே, அருளின் பாதையிலே நாங்கள் பயணிக்க பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.